அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் வந்து சனி பிரதோஷமாக வருகிறது. அன்றைய தினம் வந்து எப்போ வருகிறது, நாம் வந்து எவ்வாறு இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதலில் சனி பிரதோஷம் வந்து எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி மாசி இரண்டாம் நாள் பிரதோஷம் வருகிறதுங்க. சனி பிரதோஷங்க. இது வந்து தேய்பிறை சனி பிரதோஷமாக வருகிறது. நீங்கள் வந்து மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாட்களெல்லாம் நீங்கள் வந்து வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த சனி பிரதோஷம் வர நாட்களில் வந்து பிரதோஷ நேரத்தில் வந்து சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வந்து நிச்சயமாக இறை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வந்து இந்த வருடத்தில் உள்ள பிரதோஷ நாட்கள் எல்லாம் செஞ்சதுக்குண்டான பலன்கள் அப்படியே கிடைக்கும். சனி பிரதோஷ வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாலை நேரத்தில் வந்து சிவபெருமானுக்கு வந்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பின்பு வந்து நந்தி தேவருக்கு வந்து அபிஷேகம் செய்வதற்காக வந்து உங்களுக்கு எந்த பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருள் வாங்கி கொடுத்து வந்து நீங்கள் வந்து அபிஷேகத்தை வந்து கண்குளிர பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் தீரும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். திருமண தடை அகலும், மன நிம்மதி கிடைக்குங்க. அதனால கண்டிப்பாக இந்த சனி பிரதோஷத்தை வந்து தவற விட்டு விடாதீர்கள். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்க எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.